இன்றைக்கி நிறைய பேருக்கு நேச்சர் ஆஃப் ஜாபே அதிகமாக பைக் ரைடிங் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்ராக்சிமேட்டாக ஒரு நாளைக்கு 50 கிலோமீட்டர்ஸ் சிட்டிக்குள்ளேயே ரைட் பண்ணுறாங்க. அவங்கள 85% neck pain, low back பெயின்னால் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு 10 பைக் ரைடிங் பொசிஷனை பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கம்ப்ளீட்டாக பாருங்கள். இதனால் neck pain, low back pain நம்ம வந்து அவாய்ட் பண்ணலாம். நம்பர் 1, தலையும் கழுத்தும் நேராக இருக்கணும், முன்பக்கம் சாய்வாக இருக்கக்கூடாது. இதனால் upper back pain, neck pain வராமல் தவிர்க்கலாம். நம்பர் 2, அப்பர் பேக் ஷோல்டர் ரிலாக்ஸ்டாக இருக்கணும். ஸ்ட்ரைட்டாகவோ அல்லது 95 டிகிரி கொஞ்சம் சாய்வாகவோ இருக்கலாம். கம்ப்ளீட்டாக ஃபார்வர்ட் பெண்டிங் பண்ணி இருக்கக்கூடாது. இதனால் low back pain, upper back pain, shoulder pain, arm pain, wrist pain வராமல் தவிர்க்கலாம். நம்பர் 3, எல்போ 120 டிகிரி அளவு ஸ்லைட்லி பெண்டாக இருக்கணும். அப்போ தான் பைக் ரைட் பண்ணும்பொழுது ஆர்ம், ஃபோர் ஆர்ம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். எல்போ பெண்ட் இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து ஹேண்டில் பாரை வந்து பிடிச்சி பைக் ரைட் பண்ணக்கூடாது. இதனால் shoulder pain, arm pain, forearm pain, wrist pain வராமல் தவிர்க்கலாம். நம்பர் 4, ஹேண்டில் பாரை ஜஸ்ட்டு ஹோல்டு பண்ணால் போதும். ரொம்ப ஸ்டிஃபாவோ ஃபோர்ஸாவோ வந்து பிடிக்கக்கூடாது. இதனால் shoulder pain, arm pain, forearm pain வராமல் தவிர்க்கலாம். நம்பர் 5, மணிக்கட்டு ஃப்ளாட்டாக இருக்கணும், பெண்டாக இருக்கக்கூடாது. கிளச்சு, பிரேக் லிவர் வந்து ஃப்ரீயாக இருக்கணும். ஹேண்டில் பாரோட ஹையாகவோ லோவாகவோ இருக்கக்கூடாது. இதனால் ரிஸ்ட் பெயின், ஃபிங்கர்ஸ் பெயின் வராமல் தவிர்க்கலாம். நம்பர் 6, லோ பேக் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், முன்பக்கம் சாய்வாக இருக்கக்கூடாது. இதனால் low back pain, lumbar disc disorders வராமல் தவிர்க்கலாம். நம்பர் 7, சீட்டில் உட்காரும் பொழுது மிடில் ஆஃப் the சீட்டில் டேங்க்குக்கு க்ளோஸாக உட்காரணும். கிராஸாகவோ பின்னாடி தள்ளியோ உட்காரக்கூடாது. இதனால் லோ பேக் பெயின் வராமல் தவிர்க்கலாம். நம்பர் 8, முழங்கால் 90 to 100 degree angle இருக்கணும். கம்ப்ளீட்டாக பெண்டாகி இருக்கக்கூடாது. இதனால் நீ ஜாயிண்ட் பெயின் வராமல் தவிர்க்கலாம். பைக் ரைட் பண்ணும் பொழுது முழங்காலால் பெட்ரோல் டேங்கை நல்லா கிரிப்பாக ஹோல்ட் பண்ணியிருக்கணும். இதனால் அப்பர் பாடியோட வெயிட் வந்து ஹேண்டுக்கு போகாமல் தவிர்க்கலாம். நம்பர் 9, கால்கள் ரெண்டும் கிரவுண்டில் கம்ப்ளீட்டாக ரீச் ஆகி இருக்கணும். கிரவுண்டை தொடாமல் தொங்கிட்டு இருக்கக்கூடாது. இதனால் லோ பேக் பெயின் வராமல் தவிர்க்கலாம். ஆர்ச் ஆஃப் the food பகுதி ஃபுட் ரெஸ்ட்டில் ரிலாக்ஸ்டாக இருக்கணும், முன்ன பின்ன இருக்கக்கூடாது. காலோடைய விரல் பகுதி வந்து பிரேக் பெடல், கியரோட லிவரை வந்து கவர் பண்ணியிருக்கணும். இதனால் ankle pain, foot pain, calf muscles பெயின்லாம் வந்து வராமல் தவிர்க்கலாம். நம்பர் 10, ஸ்பீட் பிரேக்கர்ஸ்லையும் கரடுமுரடான பாதைகள்லையும் போகும் பொழுது சஸ்பென்ஷன் வந்து நல்ல கண்டிஷனில் மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்கணும். புவர் மெயின்டெனன்ஸாக இருக்கக்கூடாது. இதனால் low back pain, lumbar disc disorders, spinal problem வர்றதுக்கு வாய்ப்புண்டு.
ஆக மொத்தம் உங்களோட ஹைட், வெயிட் தேவைக்கேற்ப பைக்கை செலக்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களோட பைக்கோடைய seat, handle bar, clutch lever, foot rest, suspension எல்லாத்தையும் வந்து நமக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி வலிகளே வராமல் அவாய்ட் பண்ண முடியும். அதிகமாக பைக் ஓட்டுறதால neck pain, low back pain, shoulder pain போன்ற பிரச்சனைகளால் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய மருத்துவமனையில் சிறந்த யுனானி மருந்துகளோடு oil massage, dry cupping therapy மூலமாக கம்ப்ளீட் சொல்யூஷன் கொடுத்துட்டு வர்றோம்.